வணக்கம் அன்பு நேயர்களே. இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு நல்லது கொண்டு வந்து கொடுத்துட்ருக்கோம் அப்படின்ற நம்பிக்கையில் தான் நான் அடுத்தடுத்த பதிவுகளை கொடுத்துட்ருக்கேன். அந்த வகையில் இந்த பதிவு தனிமரமாய் நிற்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கான ஒரு பதிவு தான். என்னங்க தனிமரமாக நிற்கிறோம் அப்படின்னு சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில் தற்போதைய சூழ்நிலை அப்படின்றத விட கடந்த கால வாழ்க்கையிலேயே பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இவர்கள் அந்த ஏமாற்றத்தையும் இந்த எதிர்பார்த்த முன்னேற்றம் இல்லாமலும் ஒரு தனியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். தன்னை சுற்றி நூறு பேர் ஆயிரம் பேர் இருந்தாலும் வாழ்க்கையில் நம்ம ஏதோ தனிமையாக விடப்பட்ட மாதிரி இருக்கிறோமே, இன்னும் நமக்கான அடுத்த கட்டத்திற்கு செல்ல முடியலையே, நினைத்த மனதிற்கு மனத்தை ம மனதில் பூர்த்தியான மாதிரி ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை இன்னும் அமையலையே அப்படின்ற ஒரு மன வருத்தத்தில் இருக்கும் தனுசு ராசிக்காரர்கள் இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த காலநிலை கிரகநிலைகள் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்களை கொடுக்க இருக்கின்றதை இப்போ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஆகவே முழு வீடியோவும் பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே வாழ்க்கையில் நல்லா இருக்கட்டும். ஐயா, எப்படி நம் பதிவுகள் பார்த்தவர்கள் மனதெல்லாம் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்துச்சோ அதே போல தான் நம்ம நம்பிக்கையோடு கொடுத்தோம் மூலிகை சாம்பிராணி. இன்றைக்கி வாங்கினவங்க அனைவரது வீடுகளிலும் தொழில் செய்யக்கூடிய இடங்களிலும் இன்றைக்கி நல்ல மாற்றங்கள் நல்ல முன்னேற்றங்கள். இதை தான் நான் ஆரம்பத்துலேருந்து சொன்னேன். ஐயா, நீங்கள் ஏதோ நான் வியாபாரத்துக்காக பிஸ்னஸ்க்காக சொல்கிறேன்னு நீங்கள் நினைக்காதீங்க. ஒரு முறை நீங்கள் வாங்கி பாருங்கள், அடுத்த வாட்டி நீங்கள் வாங்கன்னு நான் சொல்லவே மாட்டேன். நீங்களே தொடர்ந்து வாங்க ஆரம்பிச்சிருவீங்க அப்படின்னு நான் சொன்னேன். இதை இந்த ஒரு வார்த்தையை நம்பி வாங்கினவங்க இன்றைக்கி தொடர்ந்து வாங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த நல்லது அவர்களை போய் அடைஞ்சிருக்கு. ஏன்னா நிச்சயமாக இந்த சாம்பிராணி வாங்கக்கூடிய நபர்களுக்கு அந்த நல்ல அதிர்வலைகள் கிடைக்குன்றதுல எனக்கு நிறையவே நம்பிக்கை இருக்குது. ஏன்னா இதில் ஆட் பண்ணியிருக்கிற மூலிகைகள் அந்த அளவுக்கு நல்ல அதிர்வலைகளை கொடுக்கக்கூடியவை. ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க nine three four five three nine seven nine six seven நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அதே போல் நம்மக்கிட்ட வெட்டிவேர் மாலை இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரமிடு இருக்குது. இந்த பிரமிடும் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். நம்ம கையில் கொஞ்சமாக தான் இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. கருங்காலி மாலை, கருங்காலி பிரேஸ்லெட்டு, அதே போல் வாசலில் நிலவாசலில் கட்டுற மாதிரி ஆகாச கருடக்கிழங்கும் நம்மக்கிட்ட இருக்குது. அதுவும் வேணுன்றவங்களும் வாங்கிக்கலாம். அதே போல் இந்த பதிவின் மூலமாக வியூவர்ஸ்க்கு நான் ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறேன். என்னென்னா, இந்த ட்ரேடர்ஸ், அதாவது நம்மளுடைய மூலிகை சாம்பிராணி எல்லா ஊர்லேயுமே எல்லா கடைகள்லேயும் கிடைக்கிறதுக்கான ஒரு முயற்சி நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். ஆகையால் இந்த பதிவை யாராவது ட்ரேடர்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, சரிங்களா, ட்ரேடர்ஸ் வச்சு நடத்துகிறவங்க, எல்லாத்துக்கும் ஹோல்சேலாக கொடுத்துட்ருக்கிறவங்க, கடைகளுக்கு எல்லாமே ஹோல்சேலாக கொடுத்துட்ருக்கிற யாராவது பிஸ்னஸ் பண்ணுறவங்க இந்த பதிவை பார்த்தீங்கன்னா மறக்காமல் நீங்கள் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம எல்லா ஊர்லேயுமே நம்ம சாம்பிராணி கிடைக்கிற மாதிரி பார்ப்போம். ஏன்னா எல்லாருமே இப்போ அதை தான் கேட்குறாங்க. ஐயா, வீட்டு பக்கத்துலேயே எங்களுக்கு கடைகளில் கிடைச்சா பரவாயில்ல, நாங்கள் எப்போ வேணாலும் வாங்கிடுவோம், இதை ஒவ்வொரு வாட்டி நம்ம ஆர்டர் புக் பண்ணி வெயிட் பண்ணி வாங்க வேண்டியதாக இருக்குது அப்படின்றாங்க. அதனால் எல்லா ஊர்லேயுமே மளிகை கடைகளில் நம்மளுடைய மூலிகை சாம்பிராணி கிடைக்கிறதுக்கான முயற்சிகளை நம்ம இப்போ எடுத்திருக்கோம். ஆகையால் ட்ரேடர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா, ஹோல்சேலாக கொடுக்குறவங்க யாராவது இருந்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம அதை பற்றி பேசுவோம். சரிங்க. இப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கான இந்த பலன்கள் என்னன்றதை இப்போ நம்ம தெளிவாக பார்ப்போம். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு செவ்வாய் ஐந்தாம் இடத்திற்குரியவர், பூரிய புண்ணிய பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி, யோகத்தை தரக்கூடியவர். செவ்வாய் ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் சூரியனுடன் சேர்ந்து அமர்ந்து இருப்பதால தான் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்தில் இந்த பதிவே நான் கொடுக்க வந்தேன். ஏன்னா தனுசு ராசிக்கார நண்பர்களே, புதிய நண்பர்களும் அந்த புதிய நண்பர்கள் மூலமாக புதிய வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அதாவது தன் வாழ்க்கைக்கான அடுத்த கட்டத்திற்கான தேடலுக்கான புதிய சிந்தனைகள் உதிக்கக்கூடிய நேரம். சரிங்களா? சூரியனோட செவ்வாய் சேர்ந்து இருப்பதுன்றது அந்த புதிய புதிய யுக்திகளை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும், சிந்தனைகளை கொண்டு வந்து சேர்க்கும். எதற்காக ஏன் அப்படின்ற கேள்விகளை ஒவ்வொரு இடத்துலையுமே கேட்க வைக்கும். இதனால சில புதிய தெளிவான சிந்தனைகள் உருவாகும். இந்த நேரத்தில் ரொம்ப முக்கியமான ஒரே விஷயம் தனுசு ராசிக்காரவங்க மேற்கொள்ள வேண்டியது குலதெய்வ வழிபாடு. இந்த நேரத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும். ஆன்மீகம் ரீதியாக கோவில்களுக்கு புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் உருவாகும். சரிங்களா? ஆகவே நினைத்ததை எல்லாம் நடப்பது நடத்துவதற்கான அந்த சிந்தனைகள் அதிகமாக தோன்றக்கூடிய ஒரு நேரம். அதனால தான் இந்த நேரத்தை நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்கன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா பெரும்பாலும் தனுசு ராசிக்காரங்கனாவே தடைகள், தாமதங்கள் இவை அனைத்தையும் தாண்டி தான் தனக்கான அந்த நல்ல நேரத்தை நல்ல வாழ்க்கைகளை அமைச்சுக்கிறதுக்கான போராட்டம் இவங்க கிட்ட எப்பவுமே இருக்கும். சரிங்களா? அப்படி அதற்கான தேடலும் அதற்கான முயற்சிகளையும் எடுத்துக்கொண்டிருக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு இதற்கான நேரம் நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இப்போ நிறையவே இருக்குது. இதை சரியாக பயன்படுத்திக்கோங்க. அதே போல் திருமணமான தம்பதிகளாக இருந்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க தற்பொழுது வந்திருக்கக்கூடிய இந்த சண்டை சச்சரவுகள், வாக்குவாதங்கள் இதையெல்லாம் அதிகமாக வரவிடாமல் பார்த்துக்கோங்க. அதிக நேரமும் அதிக அதிகமாக இதற்கான நேரத்தை செலவிடாதீங்க. இந்த நேரத்தில் அமைதியுடன் முன்னேற வேண்டிய நேரம். புரிதல் இந்த நேரத்தில் ரொம்ப ரொம்ப தேவை. தனுசு ராசிக்கார நண்பர்களை பொறுத்தளவுக்கு எப்படியாவது போராடியாவது நமக்கான நல்லதை அடைஞ்சிடணுப்பான்ற அந்த போராட்ட குணம் மனசில் இருக்கு. ஆனால் ரொம்ப டயர்டாயிடுறாங்க. போராடி போராடி அதுக்கான முயற்சிகளை எடுத்து எடுத்து ஒரு கட்டத்துக்கு மேலே ரொம்ப சோர்ந்து போயிடுறாங்க. இதனால தான் பெரும்பாலும் தன் அதாவது இந்த கடைசி கட்ட முயற்சிக்கான கடைசி கட்டம் வரைக்குமே போராடக்கூடிய அந்த அந்த தெம்பும் அந்த தைரியமும் அந்த உற்சாகமும் தனுசு ராசிக்காரர்களிடம் நிச்சயமாக இருக்கணும். இல்லைன்னா இவ்வளோ ரொம்ப கஷ்ட பெரும்பாலும் பாருங்க இந்த ராசிக்காரங்களில் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க நீங்களே கூட இந்த ராசிக்காரங்களா இருப்பீங்க. நீங்கள் நான் சொல்கிறத நல்லா யோசிச்சு பாருங்க. அதாவது ஒரு முயற்சி எடுப்பீங்க, உச்சகட்ட முயற்சி, கஷ்டப்பட்டு எல்லா கஷ்டத்தையும் தாண்டி எடுக்கிற முயற்சி கடைசியாக முடிவடைகிறதுக்கு பக்கமாக வர்றதுக்கு முன்னாடி உங்கள் கையில் கிடைக்க, அதாவது வ கைக்கு கிடைச்சது வாய்க்கு கிடைக்கலன்ற மாதிரி எடுத்த முயற்சி கடைசியாக உங்கள் கைக்கு வர்றதுக்கு முன்னாடியே ஏதோ ஒரு காரணத்தால், ஏதோ ஒரு மன அழுத்தத்தால், மைண்ட் டிப்ரெஷனால் நீங்களே அதை விட்டு விலகிறதுக்கான விலகிருவீங்க. இப்படிப்பட்ட சில சூழ்நிலைகள், கை கெட்டினது வாய் கெட்டாமல் போகிறது, இது எல்லாமே ஏற்பட்டிருக்கும். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா பொருளாதாரத்தில் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாமல் குடும்பத்திற்கான சேமிப்பு அதிகரிக்கிறதுக்கான எண்ணத்தை உங்களுக்கு அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் குடும்பத்தினர் ஒருங்கிணைந்து தொழில் செய்யக்கூடிய எண்ணம் இந்த நேரத்தில் அதிகரிக்கும்.
ஃபேமிலியில் இருக்கிறவங்களே சரி நம்ம குடும்பமே சேர்ந்து நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களே சேர்ந்து ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணுவோம், ஏதோ ஒரு தொழில் தொடங்குவோம் அப்படின்னா அதற்கான தேடல் இந்த நேரத்தில் அதிகரிக்கக்கூடிய நேரம். குறிப்பாக இந்த தொழில் சார்ந்து இந்த நேரத்தில் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, புதிய நபர்கள் அல்லது சொந்த பந்தங்கள் அப்படின்னு சொல்லி இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், நம்ம பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரிலாம் ஏதாவது சொல்லிட்டு வந்தாங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களோட உங்களிடம் உள்ள கொஞ்ச நஞ்ச பணத்தையும் பயன்படுத்தி அவர்கள் லாபத்தை பார்க்கணும்னு நினைப்பாங்க. ஏன்னா அந்த அதற்கான ஒரு செயல்களும் இந்த நேரத்தில் நடக்கும். அதை நீங்கள் ரொம்ப கவனமாக அதை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டும். அதே போல் வெளிநாடு செல்வதற்கான அந்த அமைப்புகள், அதற்கான சிந்தனைகள், இது இவ்வளோ வருஷமாக ட்ரை பண்ணிட்டு இருந்து நான் போகலங்கன்றவங்களுமே இந்த நேரம் இந்த காலகட்டம் நீங்கள் இதற்கான முயற்சி எடுப்பது உங்களுக்கு ஃபேவரபுளாக அமைவதற்கான சான்சஸ் நிறையவே இருக்குது. படிக்கக்கூடிய மாணவர்கள், தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் தங்குதடை இல்லாமல் படிப்பில் அடுத்த கட்டத்திற்காக நகரக்கூடிய ஒரு நேரம். படிப்பிற்கான முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு நேரம். ஆகையால கவனத்தை சிதற விடாம படிப்புல கவனத்தை செலுத்த வேண்டிய ஒரு நேரமாக இது பார்க்கப்படுது. அதே போல இருபத்தி எட்டாம் தேதி வரைக்குமே செவ்வாய் பகவான் உத்திரா உத்திராடம் நட்சத்திரத்தில் பயணிப்பதால நல்ல யோகத்தை பெறுவதற்கான அமைப்புகளும் இருக்கு. சரிங்களா? அதான் சொன்னேன், நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த சிந்தனைகள் புதிதாக உதிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சரிங்களா? போட்டி பொறாமை ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்கள் உங்களுக்கான எண்ணத்தில் தெளிவாக ஸ்ட்ராங்காக நின்னீங்க அப்படின்னா இந்த பிப்ரவரி பதினாலாம் தேதி வரைக்குமே, சரிங்களா, திருவோணம் நட்சத்திரத்துல செவ்வாய் பயணிப்பதால சில மனக்குழப்பங்கள் வந்தாலும் அவை நீங்கி நல்லதை கொடுப்பதற்கான சிந்தனைகளை உருவாக்கி கொடுக்கும். அவை இந்த காலகட்டத்தை உங்களுக்கு ஃபேவரபுளாக மாற்றிக்கோங்க. யாருடைய பேச்சையும் இந்த நெகட்டிவான பேச்செல்லாம் மனசுக்குள்ள வந்து தங்க இடம் தராதீங்க. ஏன்னா நீங்கள் எந்த அளவுக்கு மற்றவர்களுடைய பேச்சுக்கு, அதாவது இந்த நெகட்டிவான பேச்சுக்கு நீங்கள் செவி சாக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அதற்கான அந்த மைண்ட் டிப்ரெஷன் அதிகமாயிட்டே போகும், குழப்பங்கள் அதிகமாயிட்டே போகும். ஏன்னா ஆல்ரெடி தனுசு ராசிக்காரங்க இந்த மனக்குழப்பத்தால் நிம்மதியான தூக்கம் இல்லை, டைமுக்கு சரியாக சாப்பிட்றது இல்லை, இதனாலேயே பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு அலைச்சலான வாழ்க்கை மாதிரி இருந்துட்டு இருக்கும். ஆனால் இவை அனைத்தையும் மாற்ற வேண்டிய கடமை உங்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா இப்போ உங்களுடைய சுயஜாதகப்படி தற்போது கிரகங்கள் இதற்கான அந்த அலைச்சலுக்கான இந்த தடைகளுக்கான பலன்களை சில இடத்துல கொடுத்தாலும் அவை அனைத்தையும் ஒவ்வொன்றாக தாண்டி தாண்டி நீங்கள் அடுத்த கட்டத்திற்கு நகர வேண்டிய அந்த திறமையும் அதற்கான முயற்சியும் கண்டிப்பாக நம்மிடம் இங்கே தேவை. ஒரு மனிதனா நாம் எடுக்க வேண்டிய முயற்சியும் சிந்திக்க வேண்டிய சிந்தனையும் என்றைக்குமே ஒரே நிலைப்பாட்டில் ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்க மட்டும்தான் அடுத்த நிலைமைக்கு போகிறாங்க. அதுதான் இங்கே தனுசு ராசிக்காரர்களிடம் ரொம்ப தேவை. ஏன்னா நான் திரும்பவும் சொல்கிறேன், ஒரு கட்டத்துக்கு மேலே தொடர்ந்து வரக்கூடிய தடைகளையும் தாமதத்தையும் பார்த்து நீங்களே வெக்ஸ் ஆயிடுறீங்க, நீங்களே அப்படியே மனசுடைஞ்சு போயிடுறீங்க. ஆனால் அதுக்கு நீங்கள் இடம் தராதீங்க. ஏனென்றால் நீங்கள் தொடர்ந்து சிந்தி விதைக்கக்கூடிய அந்த எண்ணங்களும் சிந்தனைகளும் தான் நாளைக்கு நல்லது உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். ஆகையால் அதற்கான வாய்ப்புகளும் அதற்கான இடத்தை மட்டும் நீங்கள் கொடுங்க. ஆகவே இந்த பதிவை பார்த்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த பதிவு மிக மிக பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறேன். குறிப்பாக வழிபாடு ரீதியாக பார்த்தா செவ்வாய்க்கிழமையில் முருகன் வழிபாடு. இந்த முருகன் வழிபாட்டுக்கு இந்த நெல்லிக்கனி வைத்து வழிபடக்கூடிய முறையை பற்றி நம்ம ஏற்கனவே சில பதிவுகளை தனுசு ராசிக்காரர்களுக்கு சொல்லியிருந்தோம். இருந்தாலும் இன்னொரு வாட்டி சொல்கிறேன் ஐயா, இந்த நெல்லிக்காய், இந்த பெரிய மர நெல்லிக்கான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த நெல்லிக்காய் ஒரு பத்து ரூபா இல்லை பாஞ்சு ரூபாய்க்கு வாங்கிக்கிட்டு முருகன் கோவிலுக்கு சென்று முருகன் கோ அதாவது செவ்வாய்க்கிழமையாக பார்த்து போங்க. அங்கே கோவிலில் உள்ள பூசாரி கையில் இந்த நெல்லிக்காய் எல்லாமே கொடுத்து முருகனுடைய பாதத்தில் வச்சு பூஜை பண்ணி தர சொல்லி கொடுத்துருங்க. அந்த நெல்லிக்கனிகளை கொண்டு போய் முருகனுடைய பாதத்தில் வைத்து பூஜை செய்யக்கூடிய அந்த ஒரு நொடி கண்களை மூடி மனதார உங்களுடைய கோரிக்கைகள் என்னன்றதை வேண்டிக்கோங்க. பிறகு அந்த பூசாரி வந்து அந்த நெல்லிக்காவை உங்கள் கையில் கொடுத்துட்டாங்கன்னா அதுலேருந்து முதல் நெல்லிக்கனியை நீங்கள் எடுத்து உங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. மற்ற எல்லா நெல்லிக்க நெல்லிக்கனிகளையும் கோவிலுக்கு வந்த பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுத்துருங்க. நீங்கள் எடுத்துக்கிட்ட நெல்லிக்கனிகளை வீட்டுக்கு கொண்டு போய் அந்த நெல்லிக்காவை உங்கள் பூஜை அறையில் வச்சுருந்து ஒன் ஹவர் கழித்து எடுத்து பிரசாதமாக அனைவருக்கும் பகிர்ந்து வீட்டில் உண்ண வேண்டும், சாப்பிட்ருங்க. சரிங்களா? இது முருகனுடைய அருளால் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த தடை தாமதங்கள் இல்லாத வாழ்க்கை அமையும், தெளிவான ஒரு பாதைகள் அமையும், உங்களுக்கான சிந்தனைகள் மேலோங்கி இருக்கும். அது முன்னேற்றத்திற்கான சிந்தனைகளாக தான் இருக்கும். தேவையற்ற நெகட்டிவான எண்ணங்களோட உங்களை ஏமாற்றணும், உங்களை பழிவாங்கணும், உங்ககிட்ட இருக்கிற காசை வந்து நம்ம எடுத்துக்கணும்னு நினச்சி வரக்கூடிய எந்த ஒரு நபரையும் இந்த பிரபஞ்சமும் இந்த இறைவனும் உங்கள் பக்கமே அண்ட வைக்காது. ஆட்டோமேட்டிக்காக அவங்க ஏதோ ஒரு காரணத்தால் உங்களை விட்டு விலகிடுவாங்க. உங்களுடைய பாசிட்டிவ் வைப்ரேஷன் முன்னாடி அவங்களால ஸ்டாண்டபிள் நிற்க முடியாது. சரிங்களா? ஆகவே நல்லதை மட்டுமே ஈர்க்கக்கூடிய ஒரு மனிதனாக மாறிடுவீங்க. ஆகவே இந்த பதிவை எல்லா தனுசு ராசிக்காரர்களுக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே வாழ்க்கையில் நல்லா இருக்கட்டும். எப்போதும் நம்ம சேனலோட இணைந்திருங்க. எந்த ஒரு ஆன்மீக பொருள் இப்போ நம்ம சொன்னது உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி, வணக்கம். இனியாவும் நல்லதே நடக்கட்டும்.